காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் ராணுவம் கடந்த 7 மாதங்களுக்கும் மேலாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த இருதரப்பு மோதலில் அப்பாவிகள் ஆயிரக்கணக்கானோர் பலியாகியுள்ளனர். இந்த போருக்கு உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. ஐநாவும் தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலை வலியுறுத்தி வருகிறது. இதனை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ICC தலைமை வழக்கறிஞர் கோரி வருகிறார். இஸ்ரேல் கடுமையாக மறுத்த இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை விசாரிப்பது குறித்து சர்வதேச நீதிமன்றமும் தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் நார்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் நாடுகள் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக நேற்று அறிவித்தன. இது வரலாற்று சிறப்பு மிக்க முடிவு என்று கருதப்படுவதுடன் இஸ்ரேலை தனிமைப்படுத்தும் அடையாள நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. கிழக்கு ஜெருசலேம், மேற்கு கரை, காசா பகுதிகளுக்கு பல ஆண்டுகளாக அரசுரிமை கோரும் வேட்கையை உறுதிப்படுத்தும் விதமாக வந்துள்ள இந்த அறிவிப்புகளை வரவேற்பதாக பாலஸ்தீனர்கள் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையின் 2/3 பங்குக்கும் அதிகமான நாடுகள் பல ஆண்டுகளாக பாலஸ்தீன அரசை அங்கீகரித்து வருகின்றன.
பாலோ ஆல்டோ நெட்வொர்க்ஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி நிகேஷ் அரோரா உலகிலேயே இரண்டாவது அதிக சம்பளம் பெறும் சிஇஓவாக புதிய உச்சத்தை தொட்டுள்ளார். இந்தியரான இவர் Google CEO Sundar Pichai, Meta CEO Mark ஜுக்கர்பெர்க்கை விஞ்சி அதிகம் சம்பளம் பெறுபவராக உயர்ந்துள்ளார் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் அதிக வருமானம் ஈட்டும் முதல் 10 சிஇஓக்கள் பட்டியலை வெளியிட்டுள்ள வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அதில்தான் இந்த தகவலை சொல்லியுள்ளது. அதன்படி இந்த பட்டியலில் பிராட்காமின் தலைமை நிர்வாக அதிகாரி ஹாக்டான் நிகேஷ் அரோராவை பொறுத்தவரை 151.43 மில்லியன் டாலரை சம்பளமாக பெற்றுள்ளார். இதன் இந்திய மதிப்பு 1260 கோடி ரூபாய்க்கும் அதிகம். அதே நேரம் மார்க் ஜுக்கர்பெர்க் 24.4 மில்லியன் டாலரும் சுந்தர் பிச்சை 8.8 மில்லியன் டாலரும் சம்பளமாக பெறுகின்றனர். பாலோ ஆல்டோ நெட்வொர்க்ஸ் நிறுவனம் சைபர் பாதுகாப்பில் செயல்பட்டு வரும் நிறுவனமாகும். உத்தரப்பிரதேசத்தின் காஜியாபாத்தை பூர்வீகமாக கொண்டவர் இந்த நிகேஷ் அரோரா ஆவார்.
சுந்தர் சியின் அரண்மனை 4 திரைப்படம் உலகம் முழுவதும் 100 கோடி ரூபாயை வசூலித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினர் வருகையால் வசூல் அதிகரித்துள்ளது. கடந்த 2014ஆம் ஆண்டு சுந்தர் சி இயக்கத்தில் ஹன்சிகா, ஆண்ட்ரியா, வினய் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியானது அரண்மனை. 2016ஆம் ஆண்டு வெளியான இப்படத்தின் இரண்டாம் பாகத்தில் சித்தார்த் நடித்திருந்தார். 2021ஆம் ஆண்டு இப்படத்தின் மூன்றாம் பாகம் வெளியானது. இப்படத்தின் நான்காவது பாகம் கடந்த 3ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது.
சுந்தர் சி தன்னுடைய முந்தைய அரண்மனை சீரிஸ் படங்களில் இருந்த கவர்ச்சி உள்ளிட்ட அம்சங்களை தவிர்த்து குழந்தைகள் மற்றும் குடும்பங்களை இலக்காக கொண்டு உருவாக்கிய இப்படம் கோடைக்கால விடுமுறையால் பலன் கொடுத்துள்ளது. உலகம் முழுவதும் 19 நாட்களில் 100 கோடி ரூபாய் வரை வசூலித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படம் 40 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவானதாக கூறப்படுகிறது. கோலிவுட்டில் இந்த ஆண்டு கேப்டன் மில்லர் படத்துக்குப் பிறகு 100 கோடி ரூபாயை வசூலித்து படம் என்ற பெருமையை பெற்றுள்ளது அரண்மனை 4.
கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சபித் நாசர். இவர் கேரளாவை சேர்ந்த பின்தங்கிய மக்களை ஏமாற்றி வெளிநாட்டுக்கு அழைத்துச் சென்று அவர்களிடமிருந்து சிறுநீரகம் உள்ளிட்ட முக்கிய உடல் உறுப்புகளை எடுத்து விற்பனை செய்துள்ளார். கடந்த சில மாதங்களில் மட்டும் கேரளா உட்பட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 20 பேரை அவர் வெளிநாடுகளுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இதில் பெரும்பாலானோர் ஈரான் நாட்டுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவர்களின் சிறுநீரகங்கள் அறுவை சிகிச்சை மூலம் எடுக்கப்பட்டுள்ளன. சபித் நாசரால் ஏமாற்றப்பட்ட பாலக்காட்டை சேர்ந்த ஒருவர் கேரள போலீசில் அண்மையில் புகார் அளித்தார். இது தொடர்பாக அவரை கேரள போலீசார் தேடி வந்தனர். இந்த சூழலில் ஈரானில் இருந்து குவைத் வழியாக நேற்று முன்தினம் கொச்சி விமான நிலையத்துக்கு சபித் நாசர் வந்தார். அவரை விமான நிலையத்தில் கேரள போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து கேரள போலீசார் கூறும்போது, சர்வதேச கும்பலுடன் சபித் நாசருக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கிறோம் என்று கூறினார்கள்.
கிண்டி அரசு மகளிர் ஐடிஐயில் கட்டிடக்கலை படவரைவாளர், தகவல் தொழில்நுட்பம், மின்னணு சாதனங்கள் பராமரிப்பு, தையல் தொழில்நுட்பம், அலங்கார பூத்தையல் தொழில்நுட்பம், நவீன ஆடை வடிவமைப்பு உள்ளிட்ட தொழிற்பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இவற்றில் 2024, 2025 கல்வி ஆண்டில் சேர மாணவிகளிடமிருந்து ஆன்லைனில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பயிற்சிகளில் 8 மற்றும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பெண்கள் சேரலாம். வயது வரம்பு கிடையாது. பயிற்சி காலத்தில் மாதம் 750 ரூபாய் வழங்கப்படும். மேலும் ஷூ, பஸ் பாஸ் ஆகியவையும் கிடைக்கும். பயிற்சியின் போது தொழிற்சாலையுடன் கூடிய இன்டர்ன்ஷிப் மற்றும் இன்பிளான் பயிற்சி அளிக்கப்படுவதுடன் பயிற்சி முடிந்ததும் முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பும் பெற்றுத்தரப்படும். பயிற்சியில் சேர விரும்பும் பெண்கள் www.skilltraininguTNU.gov.in என்ற இணையதளத்தை பயன்படுத்தி ஜூன் 7ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளுடனான ஏற்றுமதி இறக்குமதி செயல்பாட்டை மேம்படுத்த இந்தியா பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளது. இந்நிலையில் சட்ட விதிகளுக்கு உட்பட்ட வர்த்தகத்தை உறுதி செய்யவும், ஏற்றுமதியாளர் மற்றும் இறக்குமதியாளர்களுக்கு ஏதுவான கட்டமைப்பை உருவாக்கும் வகையிலும் பல நாடுகளுடன் பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தங்களை மேற்கொண்டு வருகிறது.
இம்மாதத்தில் மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியத்துக்கும் சிபிசி ரஷ்ய பெடரல் சுங்க சேவைக்கும் இடையே அங்கீகரிக்கப்பட்ட பொருளாதார ஆபரேட்டர் ஏயோ தொடர்பாக பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதுகுறித்து சிபிசி தலைவர் சஞ்சய் குமார் அகர்வால் கூறுகையில், சிபிசி மற்றும் ரஷ்யாவின் பெடரல் சுங்க சேவையுடன் ஏயோ பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பது இந்தியாவின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியாளர்களுக்கு உதவியாக அமையும். இது இந்தியா மேற்கொள்ளும் ஏழாவது பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தம் ஆகும். ஏற்கனவே தென்கொரியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஹாங்காங் உள்ளிட்ட நாடுகளுடன் இந்தியா பரஸ்பர அங்கீகார ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது என்று தெரிவித்தார்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 110 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6750 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 54,000 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 3 ரூபாய் 30 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 97 ரூபாயாக விற்கப்படுகின்றது.